அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். கடந்த நாட்கள்ல இலங்கையில் இடம்பெறக்கூடிய முக்கியமான தகவல்கள், உலகத்தில் இடம்பெறக்கூடிய முக்கியமான தகவல்களை மாத்திரம் இல்லாம இலங்கையினுடைய அரசாங்கத்திலிருந்து மக்களுக்காக வழங்கப்படுகின்ற முக்கியமான கொடுப்பனவுகள் தொடர்பாகவும் இப்போ இலங்கையில அதிகளவுல பேசு பொருளாக மாறியிருக்கிற இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய பல்வேறான முக்கியமான தகவல்களை உடனுக்குடன் இந்த யூடியூப் தளத்தின் வாயிலாக உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அந்த வரிசையில இன்றைய தினம் கூட இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால நேற்றைய தினம் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் Parliament ல நேற்றைய தினம் ஒரு நிதியமைச்சர் என்ற ரீதியில ஜனாதிபதி அவர்கள் வந்து சமர்ப்பித்திருந்தார். இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டதன் பிறகு இது தொடர்பான பல்வேறான சர்ச்சையான கருத்துக்கள் வந்திருந்த நிலையில இதுல aswesuma கொடுப்பனவு தொடர்பாகவும் இனிவரும் நாட்கள்ல இந்த மக்களுக்காக இலங்கை அரசாங்கத்திடமிருந்து வழங்கப்பட இருக்கிற கொடுப்பனவுகள் தொடர்பாகவும் பல்வேறான முக்கியமான தகவல்கள் வந்து வெளியாகி இருந்துச்சு. குறிப்பாக இந்த aswesuma கொடுப்பனவு இரண்டாம் கட்டம், அதே போன்று இந்த முதலாம் கட்டத்திற்கு கிடைக்காதவங்க தங்களுடைய மனக்குறைவுகளை வழங்குவதற்காக அரசாங்கத்திடம் மேன்முறையீடு செய்த விண்ணப்பங்கள், அதே போன்று இந்த முதலாம் கட்டத்தினுடைய கொடுப்பனவுகள் வந்து மார்ச் மாதத்தோட நின்று விடுமா இப்படிங்கிற பல்வேறான கேள்விகளுக்கு விடை கொடுக்கும் முகமாக நேற்றைய தினம் அந்த வரவு செலவு திட்டத்துல பல்வேறான விடயங்களை வந்து சுட்டி காட்டியிருந்தாரு. இது தொடர்பான முழுமையான தகவல்களை வழங்குவதாகத்தான் இன்னைக்கு இந்த காணொலி அமைய போகுது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்க இருந்தா Subscribe பண்ணி like பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினை இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் வந்து நேற்றைய தினம் நிதியமைச்சர் என்ற அடிப்படையில Parliament ல வந்து சமர்ப்பிக்கப்பட்டது தொடர்பாக நேற்றைய தினம் பல்வேறான தகவல்களை பல இடங்கள்ல, குறிப்பாக செய்தி தளங்கள்ல, ஊடகங்கள்ல உங்களால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்தளவுல பல்வேறான விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தாலும் கடந்த நாட்கள்ல என்னுடைய யூடியூப் தளத்தை பொறுத்தளவுல அதிக அளவுல உங்களுக்கு வழங்கக்கூடிய செய்திகள்ல ரொம்பவும் முக்கியமானது வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக, அதே போன்று இலங்கையினுடைய அரசாங்கத்திடமிருந்து மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அல்லது இனிவரும் நாட்கள்ல கிடைக்க போகின்ற கொடுப்பனவுகள் தொடர்பாக பல்வேறான தகவல்களை உங்களுக்கு நான் வழங்கி கொண்டிருக்கிறேன். அந்த வரிசையில தான் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாகவும் நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வரவு செலவு திட்டத்தை வாசிக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு சில விடயங்களை சுட்டி காட்டியிருந்தாரு. அது மாத்திரம் இல்லாம இனிவரும் நாட்கள்ல இலங்கை மக்களுக்காக அரசாங்கத்திடமிருந்து வழங்கப்படுகிற முக்கியமான கொடுப்பனவுகள் தொடர்பாகவும் அந்த வழங்கப்பட இருக்கிற கொடுப்பனவுகளுடைய தொகைகள் தொடர்பாகவும் வந்து அவர் சுட்டி காட்டியிருந்தார். அதன் அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ரொம்பவும் முக்கியமான ஒரு கொடுப்பனவாக இருக்கக்கூடிய இந்த aswesuma கொடுப்பனவு வந்து கடந்த 2024ஆம் ஆண்டு இருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களால அறிமுகப்படுத்தப்பட்டு நாடளாவிய ரீதியில இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு. இந்த வழங்கப்பட்ட கொடுப்பனவுகள் தொடர்பாக பல்வேறான சர்ச்சையான கருத்துக்கள் இருந்தாலும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திலும் அதே போன்று இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஏற்கனவே வழங்கப்பட்ட கொடுப்பனவுகளை விட இந்த வருடம் வந்து 2 மாதங்களும் வந்து கொடுப்பனவுகள் வந்து அதிகரிக்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்கிற செய்தி தொடர்பாக ஏற்கனவே நான் காணொலியை வந்து பதிவு செஞ்சிருந்தேன். இந்த அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவுகளோட இனிவரும் நாட்கள்ல இப்போ மக்களிடத்துல அதிகளவுல பேசு பொருளாக மாறி இருக்கிற விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏற்கனவே முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து aswesuma பெற்றுக்கொண்டிருக்கிற மக்களினுடைய கொடுப்பனவுகள் வந்து மார்ச் மாதத்தோட நின்றுடும் அப்படிங்கிற ஒரு பொய்யான வததி வந்து மக்களின் மத்தியில அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்குது. இது தொடர்பாக நேற்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து Parliament ல பேசுகிற பொழுது ஒரு விடயத்தை சுட்டி காட்டியிருந்தார். இந்த aswesuma முதலாம் கட்டத்திற்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவானது மார்ச் மாதம் நிறுத்தப்படாது என்றும் அதற்கான காரணம் வந்து இனிவரும் நாட்கள், அதாவது மார்ச் அல்லது ஏப்ரல் அல்லது மே மாதங்கள்ல வந்து இலங்கையில வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்க இருக்கிற காரணத்தினால வந்து இந்த விடயம் வந்து, அதாவது ஏற்கனவே வழங்கப்படுகிற கொடுப்பனவான இந்த aswesuma முதலாம் கட்டத்துல பெற்றுக்கொண்டிருக்கிற கொடுப்பனவுகள் வந்து ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு விடயத்தையும் வந்து அவர் சுட்டி காட்டியிருந்தார். சோ இது இப்படியா இருக்கிற நேரத்துல இப்போ மக்களிடத்துல அதிக அளவுல ஒரு பொய்யான செய்தி பரவி வருது, மார்ச் மாதத்தோட இந்த aswesuma கொடுப்பனவுகள் நிப்பாட்டப்படும் அப்படின்னு சொல்லி. சோ அதற்கான ஒரு விடையை வழங்குறதாக வந்து இந்த விடயங்கள் வந்து இப்போ சுட்டி காட்டப்பட்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்துல இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து இப்போ நாடளாவிய ரீதியில வந்து எண்ணெட்டு பணிகள் வந்து தொடர்ந்து கொண்டிருக்குது. குறிப்பாக இந்த எண்ணெட்டு பணிகள் தொடர்பாக பல்வேறான காணொலிகளை நான் பதிவு செய்திருக்கிற அதே தருணத்துல அதிக அளவுல நீங்க கேட்கக்கூடிய கேள்வி, இன்னும் எங்களுடைய வீடுகளுக்கு வரல, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு. குறிப்பாக கடந்த நாட்களில் இடம்பெற்ற ஒரு சில தவறுகள் அல்லது ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால இந்த எண்ணெட்டு பணியாளர்கள் வந்து தொடர்ந்து தங்களுடைய பணிகளை வந்து செய்ய முடியாம இருக்குது. குறிப்பாக நாடளாவிய ரீதியில வந்து 8 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் விண்ணப்பித்திருக்கிறனால இவர்களுடைய வீடுகளுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் வந்து இவர்கள் அனைவருக்குமே இருக்குது. அதனாலேயே வந்து ஒரு சில இடங்கள்ல இந்த எண்ணெட்டு பணியாளர்கள் வந்து ஒரு சில, அதாவது ஒரு குறிப்பிட்ட கிராமத்துல இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளுக்கும் சென்றிருந்தாலும் இன்னும் பல்வேறான இடங்களுக்கு செல்லாத சூழ்நிலையில இனிவரும் நாட்கள்ல நலன்புரி நன்மைகள் சபையினூடாக அதிகளவிலான ஊழியர்களை நியமிச்சு தொடர்ந்து இந்த செயற்பாடுகளை விரைவாக வந்து நிறைவு செய்வதற்கான செயற்பாடுகளையும் வந்து நலன்புரி நன்மைகள் சபையினூடாக மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. எனவே இன்னும் வீடுகளுக்கு வராம இருக்கிறாங்களா இருந்தா அது பற்றிய கவலை உங்களுக்கு தேவையில்ல. நீங்க விண்ணப்பித்து சரியான தகவல்களை வழங்கியிருக்கிற சந்தர்ப்பத்துல நிச்சயமாக வந்து உங்களுடைய வீடுகளுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் வந்து அதிக அளவுல இருக்குது. அதே மாதிரி இந்த aswesuma கொடுப்பனவுல வந்து இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்திருக்கிறவர்களுக்கு வந்து இன்னும் ஒரு விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே உங்களுடைய வீடுகளுக்கு வருகை தந்து உங்களுடைய தகவல்களை பெற்றுக்கொண்ட பிறகு உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சிட்டு ஒன்று கொடுத்திருப்பாங்க. அதாவது சின்ன ஒரு சின்ன துண்டு ஒன்று கொடுத்திருப்பாங்க. இந்த துண்டுல வந்து உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம் அல்லது உங்களுடைய பெயர், முகவரி, அதே போன்று QR முறையிலான ஒரு சின்ன ஒரு பாக்ஸோட QR ஒரு கோடு ஒன்று கொடுத்திருப்பாங்க. இந்த QR கோடை நீங்க சர்ச் பண்ற சந்தர்ப்பத்துல உங்களுடைய தகவல்கள் வந்து நலன்புரி நன்மைகள் சபைக்குள்ள வந்து பதிவு செய்யப்பட்ட தகவல்கள் வந்து அந்த வெப்சைட்ல வந்து உங்களால பார்க்கக்கூடியதா இருக்கும். ஸோ இந்த வெப்சைட்டை பார்த்துட்டு நீங்க நினைக்கக்கூடாது, நான் வந்து aswesuma பெற்றுக்கொள்ற, அதாவது இரண்டாம் கட்டத்திற்கு பெற்றுக்கொள்வதற்கு தகுதியாக இருக்கிறேன், நான் செலக்ட் ஆயிருக்கேன் அப்படின்னு மட்டும் நீங்க நம்பக்கூடாது. ஏன் அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, aswesuma கொடுப்பனவைக்கு முதலாம் கட்டத்திலேயா இருக்கலாம், அல்லது இரண்டாம் கட்டத்திலேயா இருக்கலாம், அல்லது நிராகரிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். இவர்களுடைய aswesuma பெற்றுக்கொள்வதற்காக விண்ணப்பித்த அனைவருடைய தகவல்களுமே வந்து அந்த வெப்சைட்ல வந்து பதிவு செய்யப்பட்டு மக்களினுடைய பார்வைக்காக வந்து வழங்கப்பட்டிருக்குது. ஸோ நீங்க எந்த நேரத்துல இந்த தகவலை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டணும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவை நீங்க பெற்றுக்கொள்ற வரைக்கும் நீங்க தெரிவு செய்யப்பட்டவர்களாக வந்து ஒருபோதுமே வந்து கருத மாட்டீங்க அல்லது கருதப்பட மாட்டார்கள். எனவே நீங்க நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போ உங்களுடைய கணக்குகளுக்கு இந்த aswesuma கொடுப்பனவு வருதோ அல்லது aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லி நலன்புரி நன்மைகள் சபையினூடாக வந்து ஒரு பெயர் லிஸ்ட் ஒன்று வெளியிடுவாங்க. அந்த லிஸ்ட் வருகின்ற சந்தர்ப்பத்தில் அதை பார்த்து உங்களால தெரிந்து கொள்ளக்கூடியதா இருக்கும் யார் யார் இரண்டாம் கட்டத்திற்கு aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தகுதியானவர்கள். எனவே அதுவரைக்கும் உங்களுடைய தகவல்கள் வந்து அங்க சேகரிக்கப்பட்டு வைக்கப்படுமே தவிர நீங்க செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னு ஒருபோதும் உறுதிப்படுத்த மாட்டாங்க. சோ அந்த விடயத்தையும் நான் வந்து சுட்டிக்காட்டணும்னு நினைச்சேன். அதே மாதிரி இந்த aswesuma கொடுப்பனவுகள் வந்து இன்னும் ஒரு விடயம் வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. அதாவது நேற்றைய தினம் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க Parliament ல சமர்ப்பிக்கிற சந்தர்ப்பத்துல ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படும், அதற்கான நிதி வந்து இப்போது கையளிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விடயத்தையும் வந்து சுட்டிக்காட்டியிருந்தார். அதே மாதிரி இந்த aswesuma கொடுப்பனவு இல்லாம இலங்கையில இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இனி வரும் நாட்கள்ல இந்த 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துல குறிப்பாக வந்து இந்த நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டவங்க அல்லது இந்த பாடசாலையில கல்வி பயில்கிற மாணவர்கள், தாய் தந்தை இழந்த பிள்ளைகள் மற்றும் நோய்களால பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்கள், இவர்களுக்காக வந்து எதிர்வரும் நாட்கள் பல்வேறான கொடுப்பனவுகள் வந்து வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறதாக வந்து சொல்லி ஒரு தகவலையும் வந்து நேற்றைய தினம் வரவு செலவு திட்டத்துல இதற்கான நிதிகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து சுட்டிக்காட்டியிருந்தார். சுட்டிக்காட்டியிருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த விடயங்கள் வந்து எப்படி மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போறாங்க அப்படிங்கறது வந்து இனி வரும் நாட்கள்ல தான் அதனால பார்க்கக்கூடியதா இருக்கும். அது மாத்திரம் இல்லாம இந்த நேற்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்துல ஏற்கனவே இருந்த தொகைகளை விட இனி வரும் நாட்கள்ல இந்த கொடுப்பனவுகளுக்கான தொகை வந்து அதிகரிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விடயத்தையும் வந்து சுட்டிக்காட்டியிருந்தார். எது எப்படியாக இருந்தாலும் இலங்கை மக்களுக்கு வழங்கக்கூடிய அனைத்து விதமான கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்கள் மற்றும் இலங்கையில் இடம்பெறக்கூடிய செய்திகள், உலகத்தில் இடம்பெறக்கூடிய செய்திகள் மற்றும் என்னுடைய தனிப்பட்ட சுவாரஸ்யமான காணொலிகளையும் இனிவரும் நாட்கள் இந்த யூடியூப் தளத்தில் பதிவு செய்வதற்கு நானும் தயாராக இருக்கிறேன்.